விவேகானந்தர் சிந்தனை பற்றி, ஒவ்வொரு ஆத்மாவிலும் ஓர் தெய்வீக சக்தி உறைந்திருக்கின்றது. இதை பற்றி எவ்வாறு நம்ம இந்த சிந்தனை பற்றி எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு ஆத்மா தான் நம்ம பூமியில் ஒரு ஆத்மா தான் வருது. எந்த உயிரினமாக இருந்தாலும் ஆத்மா தான் வருது. அது உடல் வடிவம் எடுக்குது அந்த இதுக்கு. ஆனால் அது பூமியில் முதல் முதல்ல பிறந்தது ஓரினம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பொதுவாக அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ நம்ம மனிதர்களாகவே பார்ப்போம். அந்த இதுக்கு இது பண்ணல அதை வச்சு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் இப்போ ஒரு உயிர் வந்து தான் அது உடல் வளர்ச்சி அடைந்து அது உடலாக வெளிவந்து அதற்கு ஒரு பெயர் வச்சு நம்ம குறிப்பிடுறோம். ராமசாமி, கந்தசாமி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெயரை குறிப்பிடுறோம். அப்போ இந்த உடலை வச்சு தான் இந்த பெயர் குறிப்பிடுறோமே தவிர இந்த உடலில் நமக்குள்ளே இந்த ஆத்மா இருக்குது அப்படிங்கிறதே நாம் இந்த காலத்தில் வந்து மறைஞ்சிடுறோம். அதுதான் உண்மை அந்த இதுக்கு. அப்போ நாம் என்ன பண்ணலாம் அந்த இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் இருந்தாலும் அது இறந்த பின்னாடி இந்த உடலில் நம்ம இழந்துட்டு ஆத்மா வெளியில் போயிட்டா அந்த கடவுளாக தான் பார்க்குறோம். இந்த இறந்தவங்களை கூட நம்ம கடவுளாக தான் பார்ப்போம் நம்ம மதத்தில் பார்த்தீங்கன்னா. அதுதான் பேசிக். நம்ம எல்லாருமே கடவுள் தான். இப்போ பகவான் கிருஷ்ணர் வந்தார், அவர் என்ன கடவுளாக வாழ்ந்தார்? அவரும் ஒரு கற்பம் தரித்து, ஒரு பெண்ணின் கற்பம் தரித்து அதுக்கப்புறம் தான் அந்த ஆத்மாவை தான் வாழ்ந்து காமிச்சாப்புல. ஒவ்வொரு அவருக்குள்ளே இருக்கிற இது கடவுள், அந்த சிந்தனை, ஒரு மனிதனுக்கு எப்படிலாம் சிந்தனை இது பண்ணலாம் அந்த இதெல்லாம் வெளிக்கா இது பண்ணாப்புல கடவுள், அதாவது மனிதராக வாழ்ந்து காமிச்சாப்புல. அப்போ தான் எல்லாருக்கும் அந்த பாடம் புரியும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த இதுக்கு. அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஆத்மா, அதாவது உடல்லே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காம இந்த ஆன்மான்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த கடவுள் வந்து கலியுகத்தெல்லாம் வந்து அந்த இது சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம யோக நிலையிலையும் நம்ம உடல் புலன்களை அடக்கும் பொழுதும் அந்த ஆசைகள், அந்த எண்ணங்கள், ஓட்டங்கள் இதெல்லாம் நம்ம அடக்கி ஆளும் பொழுதும் நமக்கு இந்த இது தானாகவே இந்த இது வந்து தெரியும். அந்த இதுக்கு இந்த ஆன்மாவை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த உலகத்தின் துன்பம் என்ற ஒன்றே இருக்காது, இன்பம் மட்டுமே. ஆன்மாவை நோக்கி நம்ம போகையில இன்பம் மட்டுமே இருக்கும். பரமாத்மாவாகிய பரமாத்மாவை நோக்கி இந்த ஜீவாத்மா சென்று கொண்டிருக்கிற இருக்கையில் நாம் இன்பத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கோம், முழுவதுமா இன்பம் மட்டும்தான் அனுபவிச்சிருக்கோம். இந்த உடல்ல வந்து வடிவம் எடுத்த பிறகுதான் இந்த துன்பம் என்பதே நமக்கு இருக்கிறது. அப்ப மீண்டும் நம்ம இன்பத்தை நோக்கி செல்வதற்கு நம்ம ஆத்மாவை சாதாரண ஆத்மாவாக நம்ம உணரணும். அந்த ஆத்மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வலுப்படுத்தி நம்ம கடவுளுக்கு இணையாக நம்ம ஆக்கலாம். நம்ம கடவுளாகவே ஆகலாம். ஏன்னா ஒவ்வொரு அந்த வேத காலத்தில், ராமாயண காலத்தில், இந்த காலத்தை மகாபாரதத்தை விட ராமாயண காலத்தை உணர்ந்தவங்க, அதை விட வாழ்ந்த முன்னோர்கள்லாம் அதிக சக்தி உடையவங்களாக இருந்தாங்க அந்த இதுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆத்மாவோட அதிக தொடர்பில் இருந்தாங்க. அந்த இதுக்கு தெய்வீக தன்மையை உணர்ந்தாங்க. அவங்க ஒரு வாக்கு சொன்னாங்கன்னா அந்த இது வந்து அப்படியே பலிக்கும், அடுத்த இதில் நடக்கும். அந்த சாபம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த இதுக்கு தான் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஆத்மாவை எவ்வளோ வலுப்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம இந்த தெய்வீக சக்தியை உணர முடியும். எல்லாருமே கடவுளாக இருந்தோம், எல்லாருமே வேத ரிஷிகளாக இருந்தாங்க, தவம் தவம் முனிவர்களும் சித்தர்களாக இருந்தாங்க. சித்தர்கள்லாம் முப்பது வயசு வாழ் போலயே இருப்பாங்க, மூவாயிரம் வருஷம் வாழ்வாங்க. அந்த மாதிரி அப்போ அவங்க அந்த சக்தியை வந்து உணர்ந்திருக்காங்க, யோக சக்தியை. அப்போ எல்லா உயிருக்களும் ஒரு சக்தி இருக்கு. நீயும் கடவுளாகலாம், நீயும் கடவுள் தான். அதான் நானே கடவுள், நான் கடவுள்னு சொல்றாங்களா, அது போல தான் ஒவ்வொருக்குள்ளேயும் அந்த கடவுள் தன்மையை நம்ம உணரணும். உணர்ந்தோம்னா நாமும் கடவுள் தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்களும் கடவுள் தான். அதனால எல்லாருமே கடவுளாக பாருங்க. இந்த வணக்கம்.